Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம மார்ச் மாத மைத்ரேய முகூர்த்தத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். லோன், கடன் அனைத்தும் விரைவில் முடிக்க மைத்ர முகூர்த்தத்தில் இதை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு மாதமுமே இந்த மைத்ர முகூர்த்த தேதிகளில் நாம் கொஞ்சம் பணத்தை வந்து எடுத்து வச்சோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை கடன்களும் மொத்தமாக அடைவதற்கு ஒரு நல்ல வழி வந்து கண்டிப்பாக பிறக்கும். அது வந்து லோனாக இருந்தாலும் சரி, லோன் இல்லாத ஒரு குடும்பமே இருக்க முடியாது. கார் லோனு, வீட்டு லோனு, பைக் லோனு, இந்த மாதிரி அந்த மாதிரியான எந்த லோன்களாக இருந்தாலும் சரி, எத்தனை லட்சம் வட்டிக்கு வாங்கிய கடன்களாக இருந்தாலும் சரி, இந்த அற்புதமான மைத்திர முகூர்த்தத்தில் தொடர்ந்து நீங்கள் பணம் ஒவ்வொரு மாதமும் எடுத்து வைக்கும் பொழுது சீக்கிரமே அந்த கடன்கள் அனைத்தையும் நீங்கள் வந்து அடைச்சிடலாம். இப்போது நம்ம இந்த மைத்திர முகூர்த்தத்தில் இன்னொரு ஒரு வழிமுறை வந்து சொல்கிறோம். இதையும் வந்து நீங்கள் ஒரு ஐந்து நிமிடம் தான் ஆகும். இதையும் செஞ்சிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் ஒட்டுமொத்த கடனும் வந்து சீக்கிரமே விரைவிலேயே நீங்கள் அடைச்சிருவீங்க. அது என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இருக்கிற சூழலில் நம்ம வந்து சம்பாரித்து அதை வச்சு மட்டுமே நமது பிரச்சனையை வந்து தீர்க்க முடியாது, நம்ம தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாது. எப்படியாச்சும் நம்ம கடன் வாங்கி தான் நம்ம வாழ்க்கையை நடத்த வேண்டியது இருக்குது. மாதம் மாதம் அந்த கடன் தொகை அதிகமாகிட்டே போகுதே ஒழிய அந்த கடன் வந்து அடைப்பதற்கு ஒரு வழியுமே நம்மளுக்கு வந்து பிறக்க மாட்டேங்குது அப்படின்ற வருத்தத்தில் இருப்பவர்கள் இந்த மைத்திர முகூர்த்த தேதிகளை தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு அந்த கடன் அடைப்பதற்கான ஒரு காலம், நல்ல காலம் உங்களுக்கு தேடி வரும். இந்த லோன் பிரச்சனை எத்தனையோ பேர் இந்த லோனை வந்து வாங்கிட்டு கட்ட முடியாமல், அது வீட்டுக்கு வீட்டு லோனு, வாகன லோனு, அல்லது வேறு ஏதாவது டாக்குமெண்ட் வச்சு வாங்குகிற லோனு, மகள் மகளிர் லோனு, இந்த மாதிரியான அனைத்து விதமான லோன்களும் கொடுக்கும் பொழுது இனிக்க இனிக்க பேசி கொடுப்பாங்க. ஆனால் அதை வசூல் பண்ணும் பொழுது ஒரு மாதம் நீங்கள் தவறிட்டாலும் அந்த மன உளைச்சல் வந்து சொல்ல முடியாது. அதை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்பேற்பட்ட அந்த லோன்கள்லாம் சீக்கிரம் அடையணும் அப்படின்னா இந்த மார்ச் மாத மைத்திர முகூர்த்தத்தில் நீங்கள் பணம் எடுத்து வைக்கும் பொழுது நம்ம சொல்கிற இந்த ஒரு பரிகாரத்தையும் ஒரு அஞ்சு நிமிஷம்தான் ஆகும், இதையும் நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக அது எந்த மாதிரியான லோனாக இருந்தாலும் நீங்கள் கரெக்ட் டைமில் அதை வந்து கட்டுற மாதிரி சூழல் உருவாகும். சீக்கிரமே அந்த லோனை வந்து முடிக்க ஒரு நல்ல வழி வந்து உங்களுக்கு பிறக்கும். அது கடனாக இருந்தாலும் சரி, லோனாக இருந்தாலும் சரி. இப்போது இந்த மார்ச் மாத மைத்திர முகூர்த்த தேதிகளை வந்து நம்ம பார்க்கலாம். மூன்று மைத்திர முகூர்த்த நேரம் வந்து இருக்குது, மூன்று தேதிகள் வந்து இருக்குது இந்த மாதத்தில். முதல் தேதி பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை காலையில் எட்டு நாற்பத்தி ஆறுலேருந்து பத்து முப்பத்தி மூணு வரைக்கும் முதல் அந்த மைத்திர முகூர்த்த தேதி வந்து வருது. இது வந்து காலை முகூர்த்தத்தில் வருது. அதனால் நீங்கள் சீக்கிரமே அதை வந்து பண்ணிடலாம். அடுத்ததாக வரக்கூடிய இந்த பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை வருவது நடு இரவில் வந்து வருது. அந்த இரவு பத்து அஞ்சுக்கு ஆரம்பித்து மறுநாள் அந்த பத இருபதாம் தேதி பன்னிரெண்டு பதினாறு வரைக்கும் அந்த மைத்திர முகூர்த்த நேரம் வந்து நள்ளிரவு வரைக்கும் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை, இதுவும் காலை முகூர்த்தம்தான்.
அந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி காலையில் ஆறு ஐம்பத்தி ஆறுலேருந்து எட்டு நாற்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. இந்த முதல் தேதியும் கடைசி தேதியும் நீங்கள் வந்து தாராளமாக எடுத்து வைக்கலாம். இரண்டாம் தேதி உங்களுக்கு அந்த நேரம் ஒத்துழைத்தால், அதாவது பத்து அஞ்சுனா நம்ம உடனே எடுத்து வைக்க முடியாது. ஒரு அரை மணி நேரம் கழித்து, முன்னாடி ஒரு அரை மணி நேரம் கழிச்சுட்டு பின்னாடி ஒரு அரை மணி நேரம் கழிச்சுட்டு மத்தியமமான நேரத்தில் தான் எடுக்கணும். அப்போ அந்த பதினொன்று முப்பது மணியை போல் நீங்கள் வந்து அதை எடுத்து வைக்கலாம். அந்த நேரம் உங்களால் விழித்திருக்க முடியாது அப்படின்னா நீங்கள் முதல் தேதியையும் அந்த கடைசி முப்பத்தி ஒன்றாம் தேதி அந்த காலை முகூர்த்தத்தையும் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ வந்து இந்த மைத்திர முகூர்த்த தேதிகளை பார்த்தாச்சு. எப்படி நம்ம வந்து பணம் எடுத்து வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம பார்த்தவங்களுக்கு தெரியும். அந்த கவர், அந்த ஒவ்வொரு கவர் வந்து நீங்கள் தனித்தனியாக எடுத்துக்கிறணும். எத்தனை கடன், எத்தனை லோன் இருக்குது, வீட்டு லோனு, கார் லோனு, வண்டி லோனு அப்படின்ட்டு அதில் எழுதிருங்க அந்த கவருக்கு மேலே. அதில் மாதந்தோறும் நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு வரணும். இப்போது எத்தனை இருக்கோ அத்தனை கவர் தனித்தனியாக வச்சுருங்க. எல்லா லோனுக்கும் ஒரே கவரில் வைக்காதீங்க. ஒரு ஒரு கவர்லேயும் ஒரு பச்சை கற்பூரம் சின்னதாக ஒரு பிரியாணி இலையில் இந்த வீட்டுக்கு லோனு வந்து சீக்கிரமே தீர வேண்டும், சீக்கிரம் அடைய வேண்டும்னு எழுதுங்க. இந்த பைக் லோனு சீக்கிரமே வந்து முடியணும், கார் லோனு சீக்கிரமே முடியணும்னு அந்த பிரியாணி இலையில் எந்த லோனோ அதை எழுதி அந்த கவரில் வச்சுருங்க. அந்த பச்சை கற்பூரத்தையும் வச்சுட்டு உங்கள் உங்களால் முடிந்த அந்த பணத்தை வைங்க. நூறு, ஐம்பது, பத்து, இருபது, ஐநூறு இந்த மாதிரி உங்கள்கிட்ட என்ன பணம் இருக்கோ அதை வந்து ஒவ்வொரு கர கவர்லேயுமே தனித்தனியாக நீங்கள் அந்த தொகையை வந்து வச்சுருங்க. இப்படியே ஒவ்வொரு மாதமுமே நீங்கள் எடுத்து வைக்கும் பொழுது சீக்கிரமே அந்த கடன் அடைந்து விடும். அடைக்கும் பொழுது இதில் இருக்கக்கூடிய பணத்தையும் சேர்த்து நீங்கள் அந்த கடனை வந்து அடைக்கணும். அதுதான் வந்து முக்கியம். இப்போது இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுட்டு நம்ம ஒரு பரிகாரம் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னோம். அது என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக ஒரு பிரியாணி இலையை எடுங்க. எடுத்துட்டு இந்த என்னுடைய பைக் லோனு சீக்கிரமே முடியணும் அல்லது என்னுடைய வீட்டு லோனு சீக்கிரமே முடியணும், அந்த மாதிரி தனித்தனியாக ஒவ்வொரு இலையிலும் நீங்கள் வந்து எழுதலாம். எந்த கடன் வந்து உங்களுக்கு ரொம்ப கழுத்தை நெருக்கின்றதோ, எது வந்து உங்களுக்கு மிக மன உளைச்சலாக இருக்கின்றதோ, அந்த லோனோ கடனோ அதை வந்து அந்த பிரியாணி இலையில் எழுதிட்டு இதை சீக்கிரமே நான் வந்து அடைச்சிடணும், சீக்கிரம் அடைப்பதற்கு எனக்கு வழி பிறக்கணும் அப்படின்னு நல்லா வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்து அந்த பிரியாணி இலையில் எழுதிட்டு அந்த பச்சை நிற பேனாவில் நீங்கள் வந்து எழுதணும். ஸ்கெட்சோ பேனாவோ பச்சை நிற இங்கில் நீங்கள் அந்த பிரியாணி இலையில் எழுதுங்க. இந்த மாதிரி எழுதிட்டு நன்றாக வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வம், குலதெய்வம் அனைத்தையும் வேண்டிக் கொண்டு இந்த பிரபஞ்ச சக்தியிடமும் அதை வந்து வேண்டிக் கொள்ளுங்கள். அதுதான் முக்கியம். இந்த பிரியாணி இலையில் நீங்கள் எழுதக்கூடிய அந்த வார்த்தையை நிறைவேற்றி கொடுப்பதில் இந்த பிரபஞ்ச சக்தி அதிக அளவில் வந்து உங்களுக்காக செயல்படும். அதனால் அதற்கும் நன்றி தெரிவித்து விட்டு இந்த பிரியாணி இலையை நன்றாக நீங்கள் வந்து எரிச்சிடணும். ஒரு பீஸ் கூட மிச்சமாக இல்லாத மாதிரி நன்றாக எரித்து விடுங்கள். இதையும் அந்த மைத்திர முகூர்த்த நேரத்திலேயே பணம் எடுத்து வைத்ததும் இதை வந்து செய்யுங்க. உங்களுக்கு நிச்சயம் பலன் அளிக்கும். அடுத்த மைத்திர முகூர்த்தத்திற்குள் ஏதாவது ஒரு வழி பிறந்து அந்த கடனை அடைவதற்கு கொஞ்சமாவது நீங்கள் அடைப்பதற்கு ஒரு நல்ல வழி வந்து கிடைக்கும். மாதம் தோறுமே இதை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக கூடிய சீக்கிரமே உங்கள் கடன், லோனு எல்லாத்தையும் நீங்கள் வந்து அடைச்சிட்டு நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் நீங்கள் வந்து இருக்கலாம். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வியூவர்ஸ். Thank you.